தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடி கண்ணன் மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா இந்த காசு வாங்கிங்க.
அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை அவர்களை வருமாறு விழா கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
அடுத்த மாதிரி டக்கு டக்குன்னு பண்ணாங்க.
மாடு அருமையான மாடு வலிக்குது. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி விட்டா தம்பி. அடுத்த ஆள் தொந்தரவு பண்ணாத, பண்ணட்டு பேசாம இருங்க. சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற ஆறாம் நம்பர் வாங்க தம்பி.
மாணவர்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீட்டுல எடுத்து போய்
மாடு சூப்பர் மாடு. Super super super. அச்சா சூப்பர், அருமையான மாடுப்பா. வக்கீல் பார்த்த சாரதி மாடு. புடிச்சுப்பா புடிச்சுப்பா, தொட்டுப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிச்சுப்பா, தொட்டுப்பா.
சைக்கிள்
அருமையான மாடு வண்டி புடிப்பா தம்பி, புடிச்சுப்பா தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அசரா super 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 super.
cycle cycle இச்சடி காசு வழங்க ஒரு சைக்கிள்
அருமையான மாடு. வக்கீல் ஆர்எஸ்பி பார்த்த சாரதி மாடு. புடிச்சுப்பார்.
தொட்டு
மணியாண்டி மாட்டின் பேர் முனியாண்டிப்பா.
இச்சடி காசு வழங்க ஒரு சைக்கிள்
தம்பி மாட்டை தள்ளிக்க, சிவப்பு துண்டு தள்ளிக்கங்க, சிவப்பு துண்டு தள்ளிக்க, வீரர்கள் பிடிப்பாங்க, தள்ளிக்க. சூப்பர், அருமையான மாடு வண்டி.
ஒரு சைக்கிள் புடி,
தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, புடிச்சுப்பார் புடிச்சுப்பார் தம்பி, புடி தம்பி.
சைக்கிள்
நாற்பத்தி மூணு ரெடி ஆயிட்டு புடிச்சுப்பார், தொட்டுப்பார் தம்பி. தம்பி மாட்டு பின்னாடி தொட்டுல தப்ப கூடாது, புடிச்சுதான் பார்க்கணும்.
என்ன சாதனையா பண்ற?
சூப்பர், பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா தம்பி? பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் சூப்பர் மாடு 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 வெற்றி பெற்றது.
இச்சடி காசு வாங்க ஒரு சைக்கிள் வாங்கி ஓட்டி சந்தோஷமா போனேன்.
அடுத்த மாடு. இந்த மாட்டை நம்ம ஐயாவே வீடியோ எடுக்கிறப்பா, வீரர் ஐயாவே வீடியோ எடுக்கிற. அடுத்த மாடு என்ன டக்கு டக்குன்னு போனாங்க.
வர்ற மாட்டுக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
வர்ற மாடு அரியலூர் மாவட்டம் வெண்ணக்குடி தமிழ்நாடு காவல்துறை பூபாலன் மாடுப்பா. தமிழ்நாடு காவல்துறை பூபாலன் மாடு. தமிழ்நாட்டுல விவசாயிகள் மாடு வளர்த்தாங்க, அனைத்து அரசு அதிகாரிகள் மாடு வளர்க்கிறாங்க.
வளர்க்கட்டும், ஒண்ணு சந்தோஷம் தான். கங்கை கொண்ட ராஜராஜன் மண்ணிலிருந்து முடிஞ்சா புடி.
வர்ற மாடு அரியலூர் மாவட்டம் வெண்ணக்குடி தமிழ்நாடு காவல்துறை பூபாலன் மாடு. அந்த மாதிரி சூப்பர் சூப்பர். மாடுக்கு ஒரு சைக்கிள் புடிச்சு பார், ஒரு சைக்கிள் புடிச்சு பார்.
எம்எல்ஏ வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி தம்பி. சைக்கிள் தம்பி நடந்தே தெரியும் தம்பி, ஒரு ஆள் பிடிக்க தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருப்பா. எம்எல்ஏ முத்துராஜ் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. வர்ற மாட்டுக்கு சென்னை டிஐ பைப்ஸ் வழங்கும் ஒரு குக்கரியா.
சூப்பர்யா, சாக்லேட் மாடு ஒரு மாடு வெற்றி பெற்றது.
அது குக் குக் குக்குன்னு போய்க்கிறீங்க அந்த மாடு, கருப்பு மாடு.
பாப்பா. ஏய் தம்பி, யாரா அப்படி சொல்ல மாட்டா போ.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. சூப்பர் சூப்பர், ஒரு ஆள் பிடிச்சது, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
பெலிக்ஸ் பிரிட்டா வந்து ஒரு சைக்கிள் கொடுப்பா.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி உயர் நீதிமன்றம் வரை போராடி இந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்து கொடுத்த Bharat Ratna doctor P R Rajasekharan அவர்களை வருக வருக என கூறுகிறோம். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வீரர் வெற்றி பெற்ற ஒன்றாம் நம்பர் வாழ்த்து.
அந்த மாடு வெளியேற்றுப்பா. வாஜ்பாய்
ஏடிகே நகர் பாலபிரஸ் மாடு வர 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 சூப்பர் மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது. மாடு வெற்றி பெற்றது.
ரோசாப்பு குழுந்தானே, ரோசாப்பு தோட்டமே
மாட்டுக்காரர் கூட்டி போகல.
ஒரு டைனிங் டேபிள்.
வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை பாரத ரத்னா டாக்டர் பி ஆர் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்யா.
சூப்பர் ரொம்ப பிடிக்காது. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி விட்டாங்க தம்பி.
மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு
வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஸ்டாலின் மின்சாரம் அந்த மாடு. செய்ய தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
ஒரு
சூப்பர் மாடு. மாடு தம்பி, மாடு தம்பி, தள்ளிக்கிங்க தம்பி.
ஏய் பாருடா மொட்டை தம்பி.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. இந்த செயின் வாங்கிட்டு போங்க தம்பி. அவங்க கூட செயின மாட்டு கொடுத்தது.
அஞ்சு வாங்கிக்கலாம் மொட்டை யாட்டா.
திமுக மாமன்ற உறுப்பினர் அழைக்கிறவர்கள் செல்ல பிள்ளை ராஜா குருஸ் ராமுபா இருபதாயிரம் புடிச்சுப்பார். மாட்டுக்கார சார் இருபதாயிரம்.
ஒரு மாச சம்பளம்யா.
ஒரு ஆள் புடிச்சுப்பார்.
இச்சடி பாஸ்கர் தீசா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ராஜா குருஸ் ராமு
அவசிய மொபைல்ஸ் வாரவார பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்பா.
ஒரு ஆள் பிடிச்சுப்பார். அருமையான மாடு விளக்கிது, அருமையான மாடு விளக்கி ஒரு ஆள் பிடிச்சுப்பார். Super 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 super. மாடு மாடு வெற்றி பெற்றது. விழாக்குழு தலைவர் சபாசியன் மேடைக்கு வர்ற மாடு முக்காணிப்பட்டி சி ஜான் பீட்டர் சார்பான மாடு. வரவாரம் காயாம்பட்டி எம் எஸ் ராஜா மூர்த்தி கலிஃப ஐயனார்பா.
வர்ற மாடுக்கு தொழிலதிபர் புதிய நிஜாம் வழங்கும் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பா டூ நினைவு குழு நாமக்கல் மாவட்டம் சாலபாளையம் அண்ணன் ராஜா மாடு. மாட்டி பேட்டான்
நாகூர் பாரதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் புடி. Tie, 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 tie. Super super super. அச்சா சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார். ஆ காலமே மாடு. ஒரு ஆள் பிடிச்சு தம்பி, புடிங்க தம்பி. Super super super. அந்த மாட்டுக்காரன் தள்ளிக்கிங்க,
நாகூர் பாரதி வழங்கும் சைக்கிள்.
மாட்டுக்காரன் தள்ளிக்கிங்க. சூப்பர். அந்த மாட்டுக்காரன் தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. வாடி வாசல் புகழ் பெற்ற சாலப்பாளையம் அண்ணன் ராசா மாடு. தான் தான வீரன் மாடு. ஒரு ஆள் புடி.
பாரதி
சூப்பர்.
தொட்டுப்பார், அருமையான மாடு இன்னைக்கு புடிச்சுப்பார். தம்பி ஒரு ஆள் குடிங்க தம்பி, குடிக்காது. மாடு பச்சை துண்டு தள்ளி எடுத்துங்க. அந்த பச்சை துண்டு தள்ளி வந்துருங்க, இல்ல ரிசல்ட் இருக்கு தள்ளி வந்துருங்க. சூப்பர் மாடு நினைக்கிறது, தொட்டுப்பார்.
நானூறு பாரதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் அருமையான மாடு நினைக்கிறது. வாடிவாசல் புகழ்பெற்ற நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் மன்னன் ராஜா மாடு வெற்றி பெற்றது.
அந்த ரெண்டு சக்கர சைக்கிளை கார் ஓட்டுனா ட்ரெயின் ஓட்டுனா ட்ரெயின் ஓட்டுனா ஏரோப்ளேன் ஓட்டலாம்.
அருமையான மாடு நினைக்குது. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. வர மாடு திருச்சி மாவட்டம் நத்தமாடப்பட்டி அரைக்கடை ஈசு ஈசு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு தம்பி கழுத பிடிக்காதீங்க. Super super super. நீங்களா பிடிச்சது விரட்டி பாக்குறீங்க. சூப்பர் மாடுங்க தம்பி, முப்பத்தி மூணு மேல இருக்கீங்க. சூப்பர் அருமையான மாடு, பிடிச்சுப்பார்.
சைக்கிள் அள்ளிக்க முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிடித்த ஒரு சைக்கிள்யா நொறுக்கி எடுக்கிறியா?
சூப்பர் சூப்பர். திருச்சி மாவட்டம் நத்தமாடப்பட்டி அரைக்கல். சூப்பர் சூப்பர் அருமையான மாடு உள்ள நிக்குது.
அந்த டாடா பின்னாடி மேடம்.
ஓகே, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாவட்டம் வல்ல டேவிட் உடையார் மாட்டா. தஞ்சாவூர் மாவட்டம் வல்ல டேவிட் உடையார் மாடு பிடிச்சு பார். டை டை சூப்பர் அச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி தம்பி. நல்லா பிடிச்சிருக்கேன், நல்லா விட்டுறா தம்பி. சூப்பர் மாடு வெட்டிய தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிடித்த ஒரு சைக்கிள்யா அந்த மாட்டுக்கு.
மாடு வெற்றி பெற்றது. வர மாடு முள்ளூர் கடை வீதி முன்னா பெரும்பலூர் சோழ சரவணன் மாடுப்பா. சூப்பர் ஒரு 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 சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர் மாடு வீரர் வெற்றி பெற்ற வாத்தம்பி ஒன்னாம் நம்பர்.
கஜாவை கசக்கி விட்டானே அன்பு தம்பி.
வர்ற மாடு லிட்டோ அம்மன் சரவண மாடு குருமலூர்
சந்திரா கலியமூர்த்தி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ் அந்த மாட்டு.
மாடு வெற்றி பெற்ற ஒரு துமுலத்தம் தெம்பாக்குடி ஒரு ஆள் படி சூப்பர் மாடுங்க. ரோசாப்பு கொடுக்க கொடுக்க போகுது. காலை வெற்றி பெற்றது. வர்ற
ஒரு கட்டிலியா ஒயர் கட்டில்.
சூப்பர்யா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
வர்ற மாட்டுக்கு சென்னை டிஐ பைப்ஸ் வழங்கும் குக்கரியா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து மாட்டை கயிறோட விடாதீங்க, கயிறோட வந்து ரிலீவ் பண்ணிடுங்க.
வர்ற மாட்டுக்கு புதுக்கோட்டை எம்எல்ஏ வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
இச்சடி பாஸ்கர் டீச்சர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ரெண்டு பேருக்கு வாங்கி அள்ளிக்க.
வர்ற மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு போறாங்க.
அந்த கேட்டை ஃபர்ஸ்ட் பூட்டுங்க.
இழுத்து போட்டுங்க, கட்டுங்க.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு.
தயவு செய்து மாட்டை கையோட உட்காதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடு
வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி ஒன்று வா தம்பி.
நம்ம முக்காணிப்பட்டி ஜல்லிக்கட்டுல முதல் வீரர் முதல் கலை இறங்கியிருக்கார். நாற்பத்தி ஒன்று பரிசு வாங்கிங்க.
ஒரு குக் குக் குக்கர்
ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு டக்குனு போனாங்க.
பேர் தவசி. சூப்பருங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
வரப்போற மாட்டுக்கு சட்டத்துறை அமைச்சர் முடிஞ்சா கட்டி பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க.
டை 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 டை.
சூப்பர். தம்பி தம்பி எச்சரிக்கையா இருங்க தம்பி. அஞ்சு கிலோ கயிறு போட்டுருக்கீங்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ரேஸ் தான் பிடிக்காது. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
அள்ளிக்கோ.
புடிச்சு பாரு. பத்தாயிரம்.
டை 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 டை.
ஓங்கி வச்ச ஒன்றை
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு டக்குனு
மாடு என்எஸ்எம் அசராபிரஸ் மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அண்ணன் டி ஆர் ஐயா அவர்கள் வருகை
பெரும்பலூர் கவுன்சிலர் மாட்டா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எம்எல்ஏ வந்து
அழைப்பிலே வருகை டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. வர்ற மாடு டாக்டர் வை முத்துராஜன் சார்பாக வந்த மாடு சமியர்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் பெரும்பலூர் ஒன்றிய கவுன்சிலர் மாடு முத்துலட்சுமி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாருக்கும் முதல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு பரிசு
டைனிங் டேபிள்
வர்ற மாடு நாஞ்சூர் பழனிசாமி அவர்கள் குட்டி புலிப்பா. நாஞ்சூர் பழனிசாமி அவர்கள் குட்டி புலி.
சாலப்பாளைய ராஜா ஒரு சைக்கிள்.
வர்ற மாட்டுக்கு சாலப்பாளைய ராஜா அவர்கள் சைக்கிள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பி சின்னையம்மன் ஒரு ஆள் பிடி.
சட்டத்துறை அமைச்சர் டைனிங் டேபிள் பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே
கமிட்டி வழங்கும் பரிசு. சூப்பர் மாடுங்க. அப்படி ஒண்ணா நம்பர் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
இங்க வாங்க, இங்க வாங்க.
அருமையான மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே இந்த மாடுகளை
முக்காணிப்பட்டி ஜிஎம்ஆர் புரம் ஜோன்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ராயப்பட்டி பூமி நினைவாக காயப்பட்டி
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி பெற்ற மாடு பஞ்சாயத்து போங்க.
தரமான மாடு அந்த மாடு.
அண்ணே முத்துராஜன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிங்க.
வர்ற மாடு கம்மம்பட்டி எக்ஸ் கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடுப்பா. வர்ற மாடு கடம்பப்பட்டி எக்ஸ் கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடு.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி டேவிட் வழங்க ஒரு குக்கரியா.
சூப்பர் மாடு வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நாற்பத்தி ஒண்ணு வாங்க தம்பி.
வந்து ராஜேஷ் நாம் தமிழர் கட்சி வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு டிப்பன் சாலை சரவண மாடு ஸ்ரீரங்கப்பட்டி பி ஆர் சங்கர் செல்லப்பிள்ளைப்பா சதீஷ் வீரனை மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள்
வர்ற மாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி ரெங்கநாதன் வழங்க ஒரு
குடிக்காதீங்க, ஒரு ஆள் குடிங்க.
வர்ற
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டு வடவாள தியாக வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
முனியப்பசாமி கோவில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் குடி. சூப்பர் மாடு சூப்பர் வீரர் அருமையான வெற்றி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ராயம்பட்டி வீர படையப்பா பூக்கடை வழங்க கட்டி.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு ஆள் குடி. சூப்பர் புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. செல்லப்பிள்ளை அதிராப்பா வரவாளம் முத்துநாதர் சரவணன். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒன்றிய அண்ணாதுரை வழங்க சில்வர் அண்டாப்பா.
மாடு வெள்ளையன் ஐயாயிரம். சூப்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு அருமையான வீரர் மாடு வீரர் வெற்றி பெற்றார். ஆறாம் நம்பர்
கவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்க ஒரு சில்வர் குடம் அந்த வீரருக்கு.
ஆறாம் நம்பர் வாங்கி சி மாமுண்டி கருப்பர் கோவில் மாடு புடிச்சுப்பார். ஒரு ஆள் குடி. Super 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 ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி. புடிச்சுப்பார் சுடிச்சுப்பார். சூப்பர் மாட வீரன் பாத்து அருமையான மாடு வீரருக்கு புடிச்சுப்பார். சூப்பர் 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 மாடு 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 வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வந்து ஒரு சைக்கிள் வாங்க மாமுண்டி ஐயாவுக்கு. மாமுண்டி
வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அருமையான மாடு வைக்கிறது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
அண்ணா மாட்டை டக்குனு கொண்டாங்க.
நான் எதிர்வாரி மாடு மாடு எதிர்வாரி மாடு வருது. வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை. வர்ற மாடு
எலசநாயக்கனூர் வக்கீல்.
ஆறு மாடு வெற்றி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நேரா அரியலூர் தான்.
அடுத்த மாடு.
புடிச்சு பாரு. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு. தயவுசெய்து மாட்டுக்கிற கயத்தோட
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு. சூப்பர் அருமையான மாடு அருமையான வீரர் புடிங்க தித்திகளை மாடு வெற்றி பெற்றது. மாட்டி போய் மாடு பிடிச்சு ஐயாயிரம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயாயிரம் மாடு வெற்றி பெற்றது. சேர்ந்த குளவாய்ப்பட்டி அமீர் பூபதி மாடுப்பா. மாட்டின் பேர் கருப்பன்.
முப்பத்தி ஒன்பது வெளியே தம்பி.
அமீர் பூபதி தொத்துவாடை மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ரோசாப்பு குடும்ப குடும்ப மாடு வெற்றி பெற்றது.
இந்த மெடிக்கல் ஓபில போட்ட
வர்ற மாடு கும்பகுளம் ஊராட்சி சேசு மாடு முக்காணிப்பட்டி தமிழர் பாரம்பரிய உணவு செய்தி சம்பளம் ஒரு சூப்பரியா அசல் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது.
கேபிஎன் சீனிவாசன் மாட்டுக்கு இச்சடி சசிகுமார் வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர் அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பாப்புடையான்பட்டி அருள் பன்னீர்செல்வம் மாடு சூப்பர் மாடு
வீரர் வெற்றி பெற்றார். வாத்தம்பி ஒன்னாம் நம்பர் அந்த வீரரை தூக்கி விடுங்க தம்பி. சூப்பர். அடுத்த மாடு
தம்பி மாடு தள்ளிங்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு அருமையான வீரர் அருமையான முயற்சி மாடு
வீரர் வெற்றி பெற்றார். வாங்க தம்பி. ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர்.
வேலூர் மாவட்டத்திலே முரளி
வர்ற மாடு தஞ்சா சிங்கமுத்து ஐயனார் கோவில் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு வேலூர் மாவட்டத்திலிருந்து முரளி அண்ணன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிளியா.
சிங்கமுத்து ஐயனார் கோவில் மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி
மாட்டின் பேரு கொம்பன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இச்சடி தண்ணீர் பந்தல்பட்டி
அந்த அந்த சைக்கிளை ஓட்டிட்டு போமா.
வெங்கடாச்சலம் மாடு. நல்ல புல்லட் ஒரு ஆள் படி சூப்பரியா அருமையான மாடு அருமையான வீரர் மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி ஆறாம் நம்பர்.
வா தம்பி வா. ஒரு டைனிங் டேபிள் பெலிக்ஸ் அண்ணன் கொடுக்குறாரு.
வர்ற மாடு வேலைக்காயம்பட்டி சி வணக்கம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு பேரவை டி ஆர் சாமியன் மாடு.
நான்
ரோசாப்பு குழுக்க மாடு வெற்றி பெற்றது.
பாரதி
வர்ற மாடு முக்காடிப்பட்டி நத்தமாடிப்பட்டி மின்னல் மாற்றா மாடு தம்பி மாடு தம்பி தூக்கி கூட்டி போ தம்பி. Super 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 super
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்யா தொழிலதிபர் புதிய
வர்ற மாடு எம் எஸ் பேக்கரி சார்பா அந்த மாடு இடையப்பட்டி வாடிக்கருப்பர் கோவில் மாடுப்பா. தேனி மாவட்டம் இடையப்பட்டி வாடிக்கருப்பர் கோவில் மாடு. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கம்மங்காடு ஐயப்பன் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாட்டுக்கு அமமுக மாநில செயலர் முத்தாளம் வழங்கும் குக்கரியா.
அபியின் பட்டவர்பா.
அபின் பட்டவரியா முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்ட வழங்கும்
super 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 ஆச்சா தொட்டுப்பா புடிச்சுப்பா தம்பி மாடு தள்ளி தம்பி மொத்தம் தள்ளிக்க ஒரு ஆள் புடி சிறப்பு பிடிச்சு தள்ளி தம்பி ஒரு ஆள் புடிச்சுப்பார். அருமையான மாடு நீங்க தொட்டுப்பார் காலையா வீரன் மாத்துருவான். அருமையான மாடு அருமையான மாடு தவசி மரபு சிறப்பான மாடு செல்வா உறுதி அம்மா குரூப்ஸ் அபின் பட்டவர் தொட்டுப்பார். நம்ம முகத்து வாக்குறது ஒருத்தர் ஆளக்கான ஆனா ஒரு செல்போன் ஒண்ணு, இன்னொன்னு என்ன இருக்கு? ஒரு ஹெட்செட் ஒண்ணு புடிச்சு பார்.
முடிஞ்சா புடிச்சு பாருயா.
எக்ஸ்ட்ரா பரிசு ஒரு மொபைல் ஒண்ணு, ஹெட்செட் ஒண்ணு புடிச்சு பார். தம்பி ஒருத்தர் ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது. இந்தாங்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.
பதறுதா செதறுதா உதறுதா செல்வாவுடைய மாடா சும்மாவா?
தம்பி என்ன தம்பி ஒரு மாட்டை பிடிக்க மாட்டேங்கிறிய? சின்ன கண்டுபிடிக்கிறேன் சண்டை வர்றீங்க. அடுத்த பேட்ச் மாத்திடுவோம்.
கோடு போட்டுட்டா ரோடு போடுவான். அவன் தான் செல்வா மாடு,
மாடு அம்பி மாடு.
கயிறு போடுமா, கயிறு போடு.
கயிறு போடு, கயிறு போடு.
வர்ற மாடு வீரக்குடி நாட்டை சேர்ந்த பெரியவாடி எம் எஸ் கோவிந்தன் இருளாளர் மாடு. கே பெரிய செல்வம் ரயில்வே சார்பா அந்த மாடு. முக்காணிப்படி எவஸ்தர் சார்பா அந்த மாடு பிடிச்சு பாரு.
வர்ற மாட்டுக்கு தொழிலதிபர் புதுகை நிஜாம்
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மாட்டுக்கார சார்பா ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு பிடிச்சு பாரு. ஐயாப்பட்டி ஏவிஎம் பிரதர்ஸ் நடராஜன் மாடு. சூப்பர் அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கார்த்திக் மாடு.
வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ பிரிட்டோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி ரொம்ப பிடிக்காதீங்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு ஜெயராஜ் சார் அந்த மாடு.
நாட்டார் மாடுப்பா.
வர்ற மாடு
ஒரு ஆள் பிடிக்கிறது, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு நல்லா பிடிச்சிருக்காரு. நாற்பத்தொன்னு விட்டாதி தம்பி மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி வாங்க.